இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் 119ஆம் அதிகாரம் 68ஆம் திருவசனம். நீர் நல்லவர், நன்மையே செய்பவர், எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் அனைவருக்கும் ஒரு தலையான தேவன் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். ஆம், அவர் எப்போதுமே நல்ல தேவனாக இருப்பதனால் நன்மைகளையே நமக்கு செய்பவராயும் இருக்கிறார். இதை மட்டும் நாம் பெருமையாய் சொல்லிக்கொண்டு இருந்தால் போதாது. அவரிடம் இருந்து அந்த நல்ல நல்ல குணங்களை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அதுதானே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இருப்பதற்கு ஓர் அர்த்தத்தை தரக்கூடும். இதையே இன்றைய திருவசனமும் நமக்கு எடுத்து கூறுகின்றது. கேட்போமா? நீர் நல்லவர், நன்மையே செய்பவர், எனக்கும் உம் விதிமுறைகளை கற்பியும் இயேசுவே என்று கேளுங்கள். இல்லையே, தற்போது என் வாழ்க்கை சூழல் தீமையானதாக தேங்கி போனதாகத்தானே இருப்பதாக நான் உணர்கிறேன் என்று சொல்கிறீர்களா? தற்சமயம் அப்படியாக உங்களுக்கு தோன்றலாம் நண்பர்களே. ஆனால் அதுவும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நிச்சயம் முடியும். பாருங்களேன், முடிவில் நன்மையையே நீங்கள் காணப்போகிறீர்கள். செதுக்கப்படும் கல்லானது சிற்பியின் கைகளில் அவனது உளியால் பல அடிகள் வாங்கி இருக்கும்போதுதான் இறுதியில் அனைவரும் ரசிக்கின்ற சிலையாக மாறுகின்றது, உருவெடுக்கின்றது, காட்சி பொருளாகின்றது. சரிதானே? எல்லா நிலையிலும் இயேசு நல்லவராக இருப்பதால் நமக்கு அவர் காட்டும் வழியை, அவர் சொல்லும் கற்பனைகளையும் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி நாம் வாழ வேண்டும். நாம் எந்த வயதில் இருந்தாலும் சரி, படித்துக்கொண்டு நீங்கள் இருக்கலாம், வேலை செய்யலாம், குடும்ப தலைவராக தலைவியாக இருக்கலாம், ஒரு கடையை நடத்தலாம், ஒரு பிசினஸோ அல்லது ஆட்டோவோ லாரியோ நீங்கள் ஓட்டலாம். யாராக இருந்தாலும் நம் வாழ்வில் தேவனின் விதிமுறைகளை பின்பற்றுவது முக்கியம். அவையே, அந்த வார்த்தைகளே, இயேசுவின் சொற்களே நம்மை சரியான பாதையில் நடத்தும். இயேசுவிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளவும் அதே வார்த்தைகள் உங்களுக்கு உதவும். இயேசுவின் கட்டளைகள் சுலபமானவை நண்பர்களே, நடுநிலையானவை. சரியான நேரத்தில் நேர்த்தியான முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்க துணை செய்யும் இயேசுவின் வார்த்தைகள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்றைய வார்த்தையின் மூலம் நீர் நல்லவர், நன்மை மட்டுமே உருவானவர், எந்த காலத்திலும் நன்மையை மட்டுமே நீர் எங்களுக்கு செய்பவர் என்று நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உம் விதிமுறைகளின்படி எங்கள் வாழ்வு இருக்க வேண்டும் என்ற அழகிய பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. சில நேரங்களில் நாங்கள் சோதனைகளுக்கு ஆளாகும் போது, தவறான இச்சையான செயல்களை செய்ய எத்தனிக்கும் போது எங்களுக்கு உணர்த்தி உமது வழியில் நடக்க செய்யும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.